திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே. திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, உங்களை இப்படியாக நாளில் சந்திப்பது எனக்கு அதிக சந்தோஷம், அதிக மகிழ்ச்சி. எங்கோ இருந்த அடியாரை தினந்தோறும் உங்கள் வீட்டிற்கு தொலைக்காட்சி வழியாக வரவழைத்து நல்ல நல்ல தேவனுடைய செய்திகளை கொடுக்கும்படியாக பைபிளில் காணப்படுகிற புதைந்து கிடக்கிற பொக்கிஷங்களை உங்களுக்கு தோண்டி எடுத்து கொடுக்கும்படியாக ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். அவருக்கே துதிகன மகிமை உண்டாகட்டும். அவர் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். அந்த பைத்தியம் வேற யாரும் கிடையாது, நான் தான் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தும்படியாக நான் விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, இந்த வாரம் சனிக்கிழமை சென்னை பல்லாவரம் பம்மல் மெயின் ரோட்டில் இருக்கிற முத்தமிழ் நகர், அதில் சியோன் காம்ப்ளெக்ஸ் நான்காவது மாடியில் அடியார் தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வருவேன். கூட்டத்தின் இறுதியில் மிக சுவையான விருந்து உங்களுக்கு பரிமாறப்படும்.
சார் மங்களராஜா அவர்கள் அதை உங்களுக்கு அளிப்பார்கள். அது மாத்திரமல்ல, கூட்டத்தின் இறுதியிலே உங்கள் யாவருக்கும் நான் தனித்தனியாக ஜெபிப்பேன். தேவன் தீர்க்க தரிசனமாக உங்களிடத்தில் பேசுவார். வியாதி கட்டுகள், பிசாசு கட்டுகள், உபத்திரவங்கள் இந்த ஆண்டவர் உங்களை விடுவிப்பார். இந்த அற்புதமான சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். அநேகரை அழைத்து கொண்டும் நீங்கள் வர வேண்டும். எப்படி ஒரு சான்ஸ் கிடைக்குது? இவ்வளவு வல்லமை ஆண்டவர் வச்சிருக்காரு, ஏன் அதை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க? சென்னையில் டெய்லி நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை இருக்கிற நீட்டி அழைக்கின்றேன். நாசரேத் தேவனுடைய மாளிகை சாத்தான்குளம் போகிற ரோட்டில் இருக்குது, லெஃப்ட் சைடில் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது. பிரியத்துக்குரியவர்களே, அங்கே அதுக்குள்ளாக அடைக்கலான் குருவி எனப்பட்ட முதியோர் இல்லத்தை, ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை கட்டி நாம் நடத்தி வருகிறோம். அநேக தியாகங்களுக்கு மத்தியிலே அது ஆரம்பிக்கப்பட்டது, இப்பொழுதும் நடத்தப்பட்டு வருகிறது. எங்கள் வீட்டில் நல்ல சாப்பாடு இருக்கோ இல்லையோ, அங்கே இருக்கவங்களுக்கு மூன்று வேளையும் விதவிதமான உணவுகளை ஒரு குறையும் இல்லாமல் நாம் கொடுத்து வருகிறோம். அவர்களை போஷித்து வருகிறோம், பராமரித்து வருகிறோம். பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, அங்கே இருப்பவர்களுக்காக தினந்தோறும் ஜெப நேரங்கள் உண்டு. நல்ல ஊழியக்காரர்கள், குருவானவர்கள் வந்து அவங்க அவர்களை ஜெபத்தில் நடத்துகிறாங்க. அதனால் ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை தேடுபவர்களுக்கு நீங்கள் நம்முடைய அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தை நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, நமது ஊழியத்தை சார்ந்த ஒரு அன்பு குடும்பத்தார், அம்மாவும் பாட்டியும் நல்லா ஜெபிக்கிறவங்க, மகளுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, சில நாட்கள்லேயே அவர்கள் பிரிந்துட்டாங்க, சட்டப்பூர்வமாக பிரிஞ்சுட்டாங்க. இப்பொழுது அந்த பிள்ளைக்கு நல்லா ஜெபிக்கிற, வேலை பார்க்குற ஒரு மணமகனை பார்க்குறாங்க. அந்த பிள்ளை நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறா, பிஇ படிச்சிருக்கிறா என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்ட விரும்புகிறேன். விரும்பியவர்கள் மாத்திரம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். பிரியத்துக்குரியவர்களே, ஆதியாகமம் எட்டு ஏழு, ஒரு காகத்தை வெளியே விட்டான், அது புறப்பட்டு பூமி மேல் இருந்த ஜலம் வற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருதுமா இருந்தது. ஐயோ, அந்த காக்கா பாவம் பார்த்தீங்களா? நோவா ஐயா எடுத்து அதை வெளியே விட்றாரு பேழையிலிருந்து. அது வேகமாக போகுது, எங்கேயாவது உட்கார்றதுக்கு இடம் கிடைக்குமான்னு. இடம் கிடைக்கல, அதனால திரும்பி வருது. மறுபடியும் ஐயா விட்றாரு, அது எங்காவது இடம் கிடைக்குமான்னு பார்க்குது, இல்லைன்னு ஒன்று திரும்பி வருது. போக்குவரத்துமா இருந்துச்சான். இன்றைக்கி கூட நம்முடைய பிள்ளைகள் எங்கேயாவது வேலை கிடைத்து விடாதா என்று இன்றைக்கு போயிட்டு வேலை கிடைக்காதனால திரும்பி வந்துடலாம். பிஸ்னஸ்லேயும் அப்படி தான், எங்கெல்லாம் அலைஞ்சு பார்த்து லாபமே கிடைக்கல, திரும்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களுக்கெல்லாம் எங்கெல்லாமோ அலைஞ்சு பார்க்குறாங்க, யாரெல்லாமோ பேசி பார்க்குறாங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. வெறுமையாக திரும்பி வராங்க. வீடு கட்டணும், இடம் வாங்கணும், என்னெல்லாமோ திட்டங்களை வைத்து அப்படியே அங்கங்கே ஓடுறாங்க, ஒன்றும் இல்லாதனால திரும்பி வராங்க. உங்களுடைய வாழ்க்கை அது போல் வெறுமையாக இருக்கலாம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களுடைய அலைச்சல்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வரப் போகிறார். அவர் தண்ணீரை வற்றி போக பண்ணுவார். நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதை நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள்.
நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். அநேக நாள் சென்று மூன்றாம் வருஷம் ஆகியிலே கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். அப்பொழுது எலியா ஆகாபுக்கு தன்னை காண்பிக்க போனான். பஞ்சமோவனில் சமாரியாவில் கொடிதாக இருந்தது. பயங்கர கொடிதான ஒரு பஞ்சம் இஸ்ரவேலிலே வந்தது. காரணம், கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக எலியா போய் ராஜாவாகி ஆகாபை பார்த்து சொல்றார், இனி நான் சொல்லாம இந்த நாட்டில் ஒரு துளி கூட மழை பெய்யாதுப்பா, இப்போ ஆகா பார்த்துக்க, நான் கர்த்தருடைய ஊழியக்காரன் எலியா சொல்கிறேன், ஏன் வார்த்தை இல்லாமல் இனி ஒரு டிராப் ரெயின் கூட இந்த நாட்டில் வராது, பார்த்துக்கிறியா சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு எதிராக ஒரு சாமானியமான ஊழியக்காரனாகிய தீர்க்கதரிசியாகிய எலியா சவால் விட்டுட்டு அங்கிருந்து வந்தான்னு பார்க்குறோம். எலைஜா வேர்சஸ் ஏகப், எலியா ஆகாப், இந்த இரு மனிதருக்குள்ளே ஒரு சவால் அங்கே வருகிறது, பார்த்துருவோம் அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான். ராஜா இல்லையா ஆகாப் போறார். ஆனால் அதுக்கு பிறகு மழையே இல்லை, மூன்று வருடங்களாக மழையே இல்லை. பயங்கரமான பஞ்சம் சமாரியாவிலே உண்டாகிவிட்டது. பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், இஸ்ரவேலின் வரலாற்றிலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அரிதாக தான் நடக்கும். அதுவும் ஆண்டவர் சொல்லி ஒரு பஞ்சம் வருது. ஆண்டவருடைய ஊழியக்காரன் நான் சொல்கிறேன் இனி மழை வராது அப்படின்னு. மழை வரலாம் இஸ்ரவேலில் பெரிய பஞ்சம் வந்துடும், கர்த்தருடைய பிள்ளைகள் பாதிக்கப்படுவாங்க இல்லையா? ஆண்டவரே ஒரு பஞ்சத்தை அங்கே அந்த தாசன் மூலமாக அறிவித்து கொண்டு வருகிறார் என்றால் ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? தேவன் காரணம் இல்லாமல் எதையாவது செய்வாரா? இந்த உலகத்துல மனிதர்கள் காரணம் இல்லாமலாம் என்னெல்லாமோ பண்றாங்க. நான் சென்ற வாரம் பேப்பரில் வாசித்தேன், ஒரு மனிதன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தன் மனைவிட்ட வீட்டில் சண்டை போடுறாரு. எல்லா கணவன் மனைவிக்கும் இடையில சண்டை வர்றது சகஜம். அந்த கோபத்தில் தான் ரெண்டு வயது மகளை காரில் ஏற்றிட்டு வேகமாக வந்து வர்ற போகிற பைக்கெல்லாம் இடித்து ரெண்டு பேரை கொன்னுடுறாரு. இன்னும் ரெண்டு மூணு பேர் சீரியஸாக இருக்காங்க. ரோட்டில் போயிட்டு இருந்த அப்பாவிகள், தன் அவளுக்கு பிள்ளைகள் உண்டு, சகோதர சகோதரிகள் உண்டு, தாய் தகப்பன் உண்டு, அப்பாவிகள் மேலே காரை வேகமாக போய் இடித்து அவங்கள கொன்று இன்னும் நிறைய பேரை கொல்ல ட்ரை பண்ணும்போது மக்கள்லாம் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சா கேஷில் வந்து அவங்கள ஏசி சண்டை போட்டுருக்காரு. காரணம் என்ன? இவ்வளவு பேயாட்டம் அவர் ஆடியது காரணம் என்ன? காரணமே இல்லை. அவருடைய மனைவி மேல் உள்ள கோபத்தில் அப்பாவிகளை வந்து அந்த மனுஷன் கொன்று போட்டான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எங்கோ உள்ள கோபத்தை எங்கோ வந்து கொட்டுறது தான் மனிதனுடைய இயல்பு. வீட்டில் உள்ள கோபத்தை சில ஆசிரியர்கள் மாணவர்கள் மேலே வந்து கொட்டுவாங்க.
சிலர் வந்து தான் வெளியே வர்ற கோபத்தை இப்போ தான் பொண்டாட்டி பிள்ளைகள்கிட்ட, கூட பிறந்தவங்ககிட்ட, அம்மா அப்பாட்ட வந்து தான் கோபத்தை காட்டுவாங்க. இல்லை இல்லை, மனிதர்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம், அது தவறு. அந்த மனிதன் செய்து சரியான முட்டாள்தனம், பேய்த்தனம். அப்பாவிகள் மேலே பைக்கை ஓட்டிகிட்டு இருந்தால் அப்பாவிகள் மேலே காரை ஓட்டி ரெண்டு பேரை கொன்னுட்டியப்பா, அவங்களுக்கு குடும்பம்லாம் இருந்திருக்கும் இல்லையா, எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க. அதை நினச்சி இந்த மனுஷன் கொஞ்சம் கூட வருத்தப்படல, கேஷுவலாக என்ன அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தானா. அதுதான் என்னை அதிகமாக வேதனைப்படுத்தியது. பிரியத்துக்குரியவர்களே, ஆண்டவர் அப்படி காரணம் இல்லாமல் யாரையும் அடிக்கிறவர் அல்ல, கோவப்படுறவர் அல்ல, கொள்ளுகிறவர் அல்ல. அவர் எதை செய்தாலும் ஒரு காரணத்தோடு தான் நம்முடைய ஆண்டவர் செய்வார். என்னுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், அவருடைய வாழ்க்கையா இருக்கட்டும், இவருடைய வாழ்க்கையா இருக்கட்டும், உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், உங்கள் தாய் தகப்பனுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், உங்களுக்கு அறிந்தவர்களாக இருக்கட்டும், சொந்தக்காரர்களாக இருக்கட்டும், எதை செய்தாலும் அவர் ஒரு காரணத்தோடு தான் செய்வார். பஞ்சம் வருகிறது என்றால் அது ஆண்டவரே அந்த பஞ்சத்தை கொண்டு வருகிறார் என்றால் நிச்சயமாய் ஒரு காரணம் இருக்க வேண்டும். சமாரியாவில் கொடிதான ஒரு பஞ்சம் ஏற்பட்டது, இஸ்ரவேலில் ஒரு கொடிதான பஞ்சம் ஏற்பட்டது. ஆடு மாடுகள் செத்து மடிந்தன, எல்லாம் செத்து மடிந்தன, மனிதர்கள் செத்து மடிகிறாங்க. பச்சை பசையிலும் ஒரு மரம் கூட இல்லை, தண்ணீரே இல்லை, பயங்கரமான ஒரு பேரழிவு சாபம் அங்கே ஏற்படுகிறது. காரணம் ஆகாப் ராஜா யேசபேலுடைய பாவம் அந்த சாபத்தை கொண்டு வந்தது, ஆண்டவருடைய கோபத்தை கொண்டு வந்தது. இன்னைக்கு எக்கச்சக்கமான ஜனங்கள் இந்த ஊர பஞ்சத்தில் இருக்காங்க. கொரோனா காலத்துக்கு அப்புறமா so many people under this famine period. பணம் இல்லட்டா அது பஞ்சம் தாங்க. வாழ்க்கையில் அதுக்கு காசு இல்லை, இதுக்கு காசு இல்லை நம்ம சொல்லிட்டு இருப்போம்னாலே நம்ம வாழ்க்கையில் பஞ்சம்தான். நம்ம பிஸ்னஸில் இன்கமே இல்லாமல் இருக்குதுன்னா பஞ்சம்தான். தூத்துக்குடி நாசரத் திருமண்டலத்தில் நான் வேலை பார்க்குறேன், கல்லூரியில் பேராசிரியர் இருக்கிறேன். இங்கே கூட பஞ்சகாலம், திருச்சபையில் அவல நிலைமை. ஒரு வருஷத்துக்குள்ளே மூணு முறை செக்ரட்டரியை மாற்றிட்டாங்க. ஒவ்வொரு முறை செக்ரட்டரியை மாற்றும் பொழுதும் சம்பளம் ஸ்டாப் ஆயிரும். அந்த செக்ரட்டரிக்கு அப்ரூவல் எழுதி சென்னையில் டைரக்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டு அப்ரூவல் ஆகி மறுபடியும் ஜேடி ஆஃபீஸுக்கு அப்ரூவல் ஆகி இதுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும். அத்தனை மாதமும் சம்பளம் இருக்காது. அஞ்சாந்தேதி இஎம்ஐ கட்டணும், எங்கே போய் கட்ட முடியும்? அது காசு கொடுக்கணும், இது காசு, ரெண்டு மாதம் பஞ்சகாலமாக இருக்கும். இது எனக்கு மாத்திரமல்ல, அனைத்து ஆசிரியர்களுக்கும் அந்த நிலைமை தான். பிரியத்துக்குரியவர்களே, அந்த பஞ்சகாலம் என்பது கொடூரமாக இருக்கும். அதுக்கு பணம் இல்லை, இதுக்கு பணம் இல்லை என்றால் அது அது மூட்டை பூச்சியை போல கடிக்கும், தேலை போல பாம்பை போல நமக்கு கடிக்கும். படன் கடன்காரர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவர்களுக்கு நாம் கொடுக்காமல் போகும் பொழுது அவர்கள் பேசுகிற வார்த்தைகள், அவர்கள் கால் பண்ணும் பொழுது நமக்கு அவ்வளவு வேதனையாக இருக்கும். ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று நாம் கண்ணீர் வடிக்க வேண்டும். இந்த பஞ்சகாலம் நம்முடைய வாழ்க்கையில வருவதற்கு ஒருவேளை நாம் ஏதாவது இந்த ஆகாப் ராஜாவை போல தவறு செய்து விட்டோம்.
திருச்சபையை குறை சொல்வதற்காக நான் வரல. திருச்சபை ஆண்டவருடைய திருச்சபை, ஆண்டவருடைய சரீரம், வெள்ளக்கார மிஷினரிகள் ரத்தம் சிந்தி சம்பாதிச்சது. நான் யாரை குறை சொல்வதற்காக வரவில்லை. இப்படிப்பட்ட நிலைமைகள் வருவதற்கு, பஞ்சகாலம் வருவதற்கு ஒருவேளை என்னுடைய தவறு எதுவும் காரணமாக இருக்கிறதோ, பஞ்சகாலம் வருவதற்கு நான் காரணமாயிட்டேன்னு சிந்திச்சு பார்க்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் பஞ்சகாலம் வருகிறதோ, பஞ்சம் நம்மை வாட்டுகிறதோ, அதற்கு காசு இல்லை, இதுக்கு காசு இல்லை, பிள்ளைகளுக்கு கேட்கிறாங்களே நான் என்ன பண்ணுவேன், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து கொடுக்க முடியல நான் என்ன பண்ணுவேன், டாக்டர்கிட்ட கூட்டு போறது கூட காசு இல்லையே நான் என்ன பண்ணுவேன், ஐயோ இஎம்ஐ காரன் போன் பண்றானே பயமா இருக்கு நான் என்ன பண்ணுவேன். பஞ்சம் நம்மை கொடிதாக நம்மை வாட்டுகின்ற பொழுது, இங்கே சமாரியாவிலே பஞ்சம் கொடிதாக இருந்தது போல நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்கள் பஞ்சம் கொடுமையாக இருக்கிற பொழுது, அந்த பஞ்சத்துல போறவங்களுக்கு தாங்க நான் சொல்ற வேதனை தெரியும். நான் இப்பொழுது பஞ்ச காலத்துல போயிட்டு இருக்கேன். அதனாலதான் நம்ம டிவி சேனல்லாம் இப்போ நிறுத்த வேண்டிய, இந்த மாதத்தோட சில டிவி சேனல்லாம் நம்ம நிறுத்த போறோம். பல வருஷமா நம்ம கொடுத்துட்டு இருந்த டிவி சேனல்லாம் நிறுத்த போறோம். பணம் கொடுக்க முடியல, சம்பளமே வரலன்னா எங்க போய் பணம் கொடுக்க ரீத்துக்குரியல. ஆனால் நாம் வருத்தப்படுவதை விட, கொடிதான பஞ்சம் வந்து விட்டதே என்று நினைப்பதை விட, இதற்கு ஏதாவது என்னுடைய தவறு காரணமாக இருக்கிறதோ என்று சிந்திப்பதுதான் முக்கியமாக இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பாருங்கள், நான் அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன். அங்க பாருங்க, அஞ்சாம் வசனம். ஆகாப் ஓபதியாவை பார்த்து, நீ தேசத்தில் இருக்கிற எல்லா நீரூற்றுகளிலும் எல்லா ஆறுகளிலும் போ, நாம் சகல மிருக ஜீவன்களையும் சாகக்கூடாமல் குதிரைகளையாவது கோவேரி கழுதைகளையாவது உயிரோடு காப்பாற்றும்படிக்கு நமக்கு புல்லகப்படுமா என்று பார் என்றான். அப்படியே தேசத்தை சுற்றி பார்க்கும்படி அதை பகுத்து கொண்டு ஆகாப் ஒரு வழியாகவும் ஒபதியா ஒரு வழியாகவும் போனார். ராஜாவுடைய பரிதாபமான நிலைமையை பாருங்க. அவருடைய ட்ரஸ்டட் லெப்டினன்ட் ஒபதியா, அரண்மனை விசாரிப்புக்கார், நீ இப்படி போயா, நான் இப்படி போறேன், எல்லா மிருகங்களும் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் குதிரைகளையாவது நம்ம பாதுகாக்க முடியும், ஏதாவது நீரூற்று இருக்குதா, எங்கேயாவது புல்லகப்படுமான்னு, நான் இந்த வழியா போய் பார்க்குறேன், நீ அந்த வழியா போய் பாரு, கொஞ்சமாவது நம்ம காப்பாற்றும். பணம் இல்லாமல் தவிக்கிறவங்க இப்படி போனால் ஏதாவது பணம் கிடக்குமா, மகனே நீங்கள் போய் ஏதாவது பணம் சம்பாதிக்க பாரு, மகளே நீ ஏதாவது வேலைக்கு போய் பாரு, ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் காசு கிடைச்சுன்னா கொஞ்சம் கடன் அடைக்கலாம், சாப்பிடலாம், வெளியே போகலாம், ஏதாவது செய்யலாம், காணிக்கை கொடுக்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் நிலைமை அப்படிதான் இருக்குது. ஆகாப் சொல்றார், நீ அப்படி போயா கொஞ்சம் போய் பாருனா, இப்படி போறேன், ஏதாவது கொஞ்சமாவது புல்லு கிடைக்குமா? புத்தி இல்லாத ஆகாப் ராஜா, ஏன் இந்த நிலைமை வந்தது? நீ ஆண்டவரை விட்டு தூரம் போனபடியினால் தானே இப்படி வந்தது. உன் மனைவி யேசபேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசியில சங்காரம் செய்தபடியினால் தானே வந்தது. ஆண்டவரண்டை தேடி போவோம், இப்படியே நம்ம ஆண்டவர்கிட்ட போவோம், நம்ம ஆலயத்துக்கு போவோம், நம்ம உபவாசம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? இப்படி போய் பாருப்பா, நான் அப்படி போய் பார்க்கிறேன். அந்த பஞ்ச காலத்திலும் கூட ஆகாப் ராஜாவுக்கு புத்தி வரவில்லை. This is a thing that saddens my heart. நிறைய பேருக்கு வாழ்க்கையில் அடி விழுந்தா கூட, இந்த மாதிரி பஞ்சகாலம் வந்தால் கூட புத்தி வர்றது இல்லைங்க. ஆண்டவர் புத்தி வந்துருமா? இன்னைக்கு என் மகன் புரிஞ்சுக்கிடுவானா? எதுக்கு அவனுக்கு பஞ்சகாலத்தை நான் அனுமதிச்சிருக்கிறேன்? எதுக்காக அவன் பிஸ்னஸ்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன்? எதுக்காக அவன் வருமானத்தெல்லாம் நிப்பாட்டிட்டேன்? எதுக்கு அவனை தாங்கிட்டு இருந்தவங்களாம் அவனை விட்டு பிரிச்சுட்டேன்? அவனுக்கு காசு கொடுத்துருந்தவங்களாம் அவன் எதுக்கு நான் தூர போக வச்சேன்? இல்லைன்னா அவங்க கையையும் நான் மூடிட்டேன் எதுக்கு? அது மூலமாக அவன் என்ன தேடுவானா, என்ன நோக்கி பார்ப்பானா, செஞ்ச தவறுகளை உணர்வானா அப்படின்னு தான் ஆண்டவர் நமக்கு பஞ்சகாலத்தை அனுமதிக்கிறார். ஆனால் இந்த ஆகாப் ராஜா மாதிரி ஆட்கள் அப்படி போவோம் இப்படி போவோம்னு யோசிப்பாங்களே தவிர்த்து எதனால இந்த பஞ்சம் வந்துச்சுன்னு சொல்லி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. That's a problem. You need knowledge, you need wisdom. என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று சொல்லி பைபிள் வார்த்தை சொல்லுகிறது. நிறைய பேர் வாழ்க்கையில எவ்வளவு அடிபட்டாலும் திருந்துறது கிடையாது, மனம் திரும்புறது கிடையாது, ஆண்டவர் தேடுறது கிடையாது. தங்களை திருத்திக் கொள்ள அவர்களுக்கு மனதில்லை, முழங்கால் படியிட அவர்களுக்கு மனமில்லை, தங்களை தாழ்த்த மனமில்லை. ஆண்டவரே, நான் ஏதோ ஒரு தவறு செய்து விட்டேன் என்று நினைக்கிறேன், அதனால தான் நீ இவ்வளவு அடிக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் நீ மன்னிச்சுக்கிடுங்க, நான் மனம் திரும்புகிறேன், நான் ஜெபம் பண்றேன், நான் இனி அப்படி செய்ய மாட்டேன். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் ராஜா, அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிற இரக்கம் வருவான் என்று பைபிள் சொல்லுதுப்பா. நான் அறிக்கை செஞ்சு என் பாவத்தை விட்டுறேன்ப்பா, என்னை ஆசீர்வதிங்கப்பா என்று நாம் ஆண்டவரண்டை மனம் பொருந்தி நாம் ஜெபிப்போம் என்றால், யோனா மனம் பொருந்தி ஜெபித்தது போல நாமும் ஜெபிப்போம் என்றால், இரக்கத்திற்காக கெஞ்சுவோம் என்றால் எவ்வளவு நலமாக இருக்கும். ஆனாலும் எத்தனையோ பேர் எவ்வளவோ அடிபட்டு அடிபட்டு கீழே விழுந்தாலும், ஜீவன் பிரிய வேண்டிய நேரம் வந்தாலும் கூட அவர் திரும்புவது கிடையாது, ஆண்டவரண்டை திரும்புவது கிடையாது, ஆலயத்தின் பக்கமாக திரும்புவது கிடையாது, மனம் திரும்புவது கிடையாது. தங்கள் மதீனத்திலேயே அவர்கள் சங்ககாரம் பண்ணப்படுறாங்க. So many people are dying in their lack of wisdom. நிறைய பேர் அழிந்து போனதுக்கு காரணம் என்ன? அவர்கள் அங்கே ஜெபிக்காமல் போனது தானே. அதைத்தான் இங்கும் கூட இந்த ஆகாப் ராஜா செஞ்சான். இந்த நிலைமை இதுக்கு ஏன் காரணம், என்ன காரணம், ஏன் இப்படிப்பட்ட நிலைமை வந்ததுன்னா ஆண்டவரை கைவிட்டதுனால தானே வந்துச்சு என்கிறது உணர்வு உங்களுக்கு கடைசி வரைக்கும் வரல. மூன்று வருட காலம் பஞ்சம் முடிய போற நேரம் வருது, ஆண்டவர் மனமிறங்க நேரம் மாத்த போற நேரம் வருது. அப்போ கூட அந்த ஆளுக்கு புத்தி வரலைங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். ஒபதியா போற நல்லவர்களை பக்கத்துல வச்சிருந்தா கூட அந்த ஆளுக்கு புத்தி வரல. அதுதான் வேதனையான காரணமாக இருக்கிறது. பாருங்கள், அங்கே பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு எலியா, இன்றைக்கு என்னை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சேனையின் கர்த்தரின் முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்றான். அப்பொழுது ஒபதியா போய் ஆகாபை சந்தித்து அவனுக்கு அதை அறிவித்த உடனே ஆகாப் எலியாவை சந்திக்க போனான். ஆகாப் எலியாவை கண்ட பொழுது ஆகாப் அவன் நோக்கி, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான். அதுக்கு அவன், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிற நான் அல்ல, கர்த்தரின் கட்டளையிட விட்டு பாகாலின் பின்பற்றினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள் என்றான்.
See what's happening here, you need to consider that. மூன்று வருஷம் கழிச்சு பார்க்குறாங்க, இந்த எலியா தான் காரணம், கோபமாக இருக்கிறாரு ஆகாப் ராஜா. தான் செஞ்ச பாவம்னு அவர் உணரவே இல்லை. சரியான முட்டாப்பையில் அவர் இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். கத்தரை விட்டு போனாலே நம்ம முட்டாப்பையில் ஆயிடுவோம். கத்தரை தேடலை, ஜெபிக்கலை, பைபிளை வாசிக்கலை, இஷ்டத்துக்கு வாழ்ந்தாலே நம்ம முட்டாள்கள் ஆயிடுவோம். அதுதான் அவருக்கு நடக்குது. எலியாங்கிற மன கனம் பொருந்திய தீர்க்கதரிசியை பார்க்கும்போது உன்னால தான் இப்படி ஆகி போச்சு, நீ இஸ்ரவேல நீ தான் நீ தான் அப்படி கலங்க பண்றேன்னு சொல்லி அவர் மேலே குற்றம் சுமத்துறாரு. That means that இந்த பஞ்சம், இந்த ஆடு மாடு செத்து போகுது, மக்கள் செத்து போறாங்க, நாட்டில் ஒரு பச்சை பசேல் ஒரு இடம் இல்லை, ஆல் because of you. உடனே பழிய போடுறாரு. Putting the blame game. இன்னைக்கு யார் மேலேயும் பழிய போடுறது ரொம்ப ஈஸிங்க. உன்னால தான் நான் கெட்டு போயிட்டேன், என் பையன் உன் பையன் கூட சேர்ந்ததுனால தான் கெட்டு போயிட்டான், என் மகா உன் மகா கூட சேர்ந்ததுனால தான் கெட்டு போயிட்டான். இன்னைக்கு பழிய உடனே போட்டுறாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து இதை ஆரம்பிக்குது. உன் கூட சேர்ந்ததுனால தான் நான் குடிக்க பழகினேன், நான் சிகரெட் அடிக்க பழகினேன். நீ என்னைக்கு இந்த வீட்டுக்கு வாழ வந்தியோ அன்னைக்கு தான் என் குடும்பம் அழிஞ்சு போச்சு. நீ என்னைக்கு ஊழியத்தில் சேர்ந்தியோ இந்த ஊழியம் நாசமாக போச்சு. நீ என்னைக்கு எனக்கு ஃப்ரெண்டாக வந்தியோ அன்னைக்கு எனக்கு எல்லாம் வேலையெல்லாம் போயிடுச்சு. நிறைய பேர் தங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரும்பொழுது யாரோ ஒருத்தர் மேலே அந்த பழியை போடுறாங்க. It's because of you. Ahab is immediately putting the blame game on Elijah. என்ன நீ இப்படி பண்ணிட்ட, உன்னால தான் இஸ்ரவேலுக்கு இவ்வளோ கஷ்டம். இங்கே பலியை போடுறது ரொம்ப ஈஸிங்க. உன்னால தான் இப்படி ஆகி போச்சு, என்னால் தான் அப்படி ஆகி இப்படி ஒன்று உன்னால தான் அப்படி ஆகி போச்சு, உன்னால தான் அப்படி ஆகி போச்சு, உன் முட்டாள்தனத்தில் தான் ஆகி போச்சு. நாமளே நிறைய நேரங்களே எங்கள் குடும்பத்தில் நாங்களே எங்கள் அம்மாட்ட சொல்லுவோம், நீங்கள் ஏன் டீச்சர் ஜாப்பை மூணு தடவை ரிசைன் பண்ணீங்க, உங்களால தான் நாங்கள் கஷ்டப்பட்டோம். நாங்கள் கஷ்டப்படும் போதெல்லாம் எங்கள் அம்மாட்ட சொல்லுவோம், பிஎஸ்சி பிஎட் படிச்சுட்டு மூணு நேரம் கவர்மெண்ட் ஜாப் கடவுள் கொடுத்து அதை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்கள் ரிசைன் பண்ணீங்களே, அதனால தான் அப்பா பிஸ்னஸ்லாம் போகும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். Why did you do that? நிறைய பேர் தங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்து நேரத்தில் இன்னொருத்தர் மேலே பழிய போடுறாங்க. நாம் அப்படி செய்ய வேண்டாங்க, செய்ய வேண்டாம். என்னால் தான்ப்பா நம்ம சொல்லுவோம். இப்படி விரல் நீட்டுறதோட என்ன, இது என்னால் தான் சொல்லி அந்த விரலை நம்ம நம்மை நோக்கி நீட்டி நாம் நம்மை தாழ்த்த படிப்போம். உடனே எலியா சொல்றாரு, நான்லாம் கிடையாதுப்பா, நீ சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, நீ தான் பாகாலை விட்டு நீயும் தகப்பன் வீட்டார் தான் போனீங்க யேசபேலால, அதனால தான் இவ்வளோ காரணம் பற்றி. அவர் உடனே சரியான ஆன்சர் கொடுக்குறாரு. பார்த்தீங்களா? நம்முடைய வாழ்க்கையில இந்த அனுபவத்துக்குள்ளே வர வேண்டும், என்னால் தான், என்னுடைய தவறினால் தான் இப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம உணர்ந்து கொள்வோம் என்றாலே, நாம் இன்னொரு மேல கை நீட்டுவதை நிறுத்திவிட்டாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்வோம், நம்மை தாழ்த்துவோம். நம்ம ஒரு காலம் நம்ம இன்னொரு மேல பழியை போட வேண்டாம். உன்னால தான் இப்படி ஆகிப்போச்சு, ஆக்சிடென்ட் ஆயிட்டுனாலே உடனே நீ ஏன் இப்படி வந்த, நீ ஏன் இப்படி வந்த, உடனே பழியை தான் போடுவாங்க.
விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? சண்டையை போடுற ரோட்டில் எவ்வளோ சண்டை நடக்கு. இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில காண்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் அப்படி சொல்ல மாட்டாங்க. பிறகு என்ன நடக்குது? நீ உன் தா தீர்க்கதரிசியை கொண்டு வா, நான் வந்து ஒத்தையிலன்னு நான் ஜெபம் பண்ணுறேன், சவாலை விடுறாரு. அதை இப்போ கொடுத்து இன்னொரு நாளில் பார்ப்போம். அந்த சவாலில் தனியாக நின்று எலியா ஜெயிக்கிறாரு. அந்த பாகால் தீர்க்கதரிசிகள் தோற்று போகிறாங்க. இவர் வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வர்றார். ஆண்டதை மக்களெல்லாம் கர்த்தரே தெய்வம் கர்த்தரே தெய்வம்னு சொல்லி ஆண்டவர் பக்கமாக இழுக்கப்படுறாங்க. பாகால் தீர்க்கதரிசியில் அவர் வெட்டி கொலை பண்ணுறாரு, சங்ககாரம் பண்ணுறாரு எலியா. பிறகு அவர் ஜெபிக்கிறார். ஜெபிச்ச உடனே மூன்று வருடத்துக்கு பிறகு கனத்த இரைச்சலோடு கூட பயங்கரமான ஒரு ஆசீர்வாதமான மழை இஸ்ரவேலில் பெய்தது என்று சொல்லி பார்க்கிறோம். எத்தனையோ வருடமாய் பஞ்ச காலம், மக்கள் எல்லாரும் தடுமாறுறாங்க, ஆடு மாடுகள் செத்து போது, ஒண்ணுமே இல்லை, பயங்கர கஷ்டம். ஆனா பாருங்க, இவர் ஜெபிச்ச உடனே இந்த மூன்றரை வருஷ பஞ்சகாலம் உடனடியாக ஒரு முடிவுக்கு வருகிறது. ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதமான மழையை கட்டளையிட்டார். கனத்த இரைச்சலோடு கூட பயங்கரமான மழை பெய்து அந்த பஞ்சகாலம் முழுவதும் ஒரு முடிவுக்கு வந்தது. தேவன் அந்த இஸ்ரவேலை அதிகமாய் ஆசீர்வதித்தார். பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டன. மூன்றரை வருட காலம் ஆண்டவர் கோபங்கள் நீங்கி போயிற்று. தொடர்ந்து வந்த சாபங்கள் நீங்கி போயிற்று. ஆண்டவர் கோபத்தை எடுத்து விட்டால் ஆசீர்வாதமான மழை பெய்யும் அல்லவா? The day God takes away his anger from you, that day you will see the showers of blessings. என்னைக்கு ஆண்டவர் கோபம் நம்மளை விட்டு போயிருதோ அன்னைக்கு ஒரு ஆசீர்வாதமான மழை பெய்யும். அதுக்கு பிறகு பஞ்சம் இஸ்ரவேல இருக்கவே இல்லைங்க. என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ண விரும்புகிறார். பிரதர், எவ்வளவோ லட்சங்கள் கோடிகளை இழந்திருக்கலாம். ஐயா ஆக்சிடென்ட்ல சிக்கி எல்லாத்தையும் இழந்திருக்கலாம். வாலிப மகளே கொடிதான வியாதி வந்து அழகெல்லாம் இழந்து போயிருக்கலாம். பணத்தெல்லாம் ட்ரீட்மெண்ட்டுக்காக கொடுத்து கொடுத்து ஒண்ணுமே இல்லாமல் இருக்கலாம். கொடிதான பஞ்சம், அது காசு இல்லை இது காசு இல்லைங்கிற அந்த பஞ்சத்தில் இருக்கலாம். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ண போகிறார். Today God is going to give showers of blessings. பயங்கரமான ஒரு ஆசீர்வாதம், போதும் போதுங்கிற அளவுக்கு கொடு இரைச்சலோடு கொடுமழையை ஆண்டவர் உண்டு பண்ண போறார். அதுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பஞ்சகாலமே இருக்காது என்கிற நல்ல செய்தி அறிவிக்கும்படியாக நான் விரும்புகிறேன். இந்த ஆசீர்வாதமான மழை பெய்யும், பஞ்சகாலம் கொடிதான பஞ்சகாலம் நீங்கும். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய காரியங்களை செய்ய போகிறார். கொடிதான பஞ்சகாலம் நீங்கும்படியாக, ஆசீர்வாதமான மழை பெய்யும்படியாக நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? நீங்கள் சேர்ந்து ஜெபிப்பீர்களா? அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம். தகப்பனே, அநேக நேரங்களிலே உங்களுடைய சாபங்கள் கோபங்கள் எங்கள் மேல வந்துடுது ராஜா. And we don't realise it. எதுக்காக உங்களுடைய கோபம் வந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியறதில்லை.
நாங்கள் ஒன்னால தான் ஒன்னால தான் சொல்லி யாரோ ஒருத்தர் மேலே பழியை போட்டு எங்களுடைய குற்றங்களை உணர்றதே இல்லைப்பா. அந்த விரலை என்னைக்கு எங்கள் மேலே நீட்டுறோமோ அன்னைக்கு தான் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். அன்னைக்கு தான் நாங்கள் எங்களை தாழ்த்துவோம். ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் கேட்டோம், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். தகப்பனே, பொழுதான பஞ்ச காலத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். அதுக்கு காசு இல்லை, இதுக்கு காசு இல்லை என்று சொல்லி தவிக்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. எப்படியாவது எப்படியாவது கர்த்தாவே சோத்திரம், கர்த்தர் மனம் இறங்கி ஆண்டவரே தோத்திரம் ஐயா, எப்படியாவது கர்த்தர் ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ண வேண்டும். எங்கள் மேல் உள்ள கோபங்கள் உண்மை விட்டு அகன்று போகட்டும் அப்பா. உடைய பிள்ளைகள் மேல இருக்கிற கோபங்கள் ஆண்டவர் வியாதிங்கிற கோபமா இருக்கலாம், கடன் பாரங்கள்ங்கிற கோபமா இருக்கலாம், குழப்பங்கள், வேதனைகள், சண்டைகள், சச்சரவுகள், கசப்புங்கிற கோபமா இருக்கலாம். எல்லா சாபமும் கோபமும் எங்களை விட்டு போகட்டும். இன்றைக்கு உடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான மழை வேண்டும். அவருடைய தட்டுப்பாடுகள் நீங்க வேண்டிய வாழ்நாள் பர்யந்தம் அவர்களுக்கு தட்டுப்பாடுகள் இருக்கக்கூடாது. இதுக்கு பணம் இல்லை, அதுக்கு பணம் இல்லைங்கிற ஒரு நிகழ்வு இருக்கவே கூடாது ஐயா. அவருடைய பாத்திரங்கள் எல்லாம் நிரம்பி வழிய வேணும். அவருடைய பிள்ளைகளுடைய பாத்திரங்கள் நிரம்பி வழிய வேணும். கடன்கள் எல்லாம் நீங்கட்டும். அக்கௌண்ட் எல்லாம் நிரம்பி வழியட்டும். பணத்தெல்லாம் நிரம்பி வழியட்டும். எவ்வளோ வேண்டுமென்றாலும் கொடுக்கத்தக்க அளவிற்கு, அன்று கட்டத்தக்க அளவிற்கு, இடங்களை வாங்கத்தக்க அளவிற்கு அவருடைய கைகளை ஸ்திரப்படுத்தும். Hand to mouth existence, survival mode வேண்டாயா, ஓவர் ஃப்ளோயிங் மோடை தாருங்கப்பா. நிரம்பி வழிகிற பாத்திரங்களை மாற்றுங்க, சந்தோஷப்படுத்துங்கப்பா. நன்மையும் கிருபையும் இரக்கமும் அவர்களை தொடரட்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். வியாதி என்கிற சாபம் இப்பொழுதே நீங்கட்டும். எவ்வளவு பயங்கரமான வியாதி இருந்தாலும் கர்த்தாவே இப்பொழுதே அந்த வியாதிகளை நீக்கி உடைய பிள்ளைகளை வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். உடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். தகப்பனே, மனமிறங்க மாட்டீங்களா ஆண்டவரே? வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு, வருமானம் இல்லாத பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு நிரந்தரமான வருமானத்தை ஏற்படுத்தி தாரும். கடன் பாரங்களெல்லாம் நீங்கட்டும். கர்த்தர் கிருபையாய் இறங்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். வயதானவர் கீழே விழுந்துடக்கூடாது, எலும்புகள் முறிஞ்சிடக்கூடாது. வாலிப பிள்ளைகள் போதை பழக்கங்கள், இன்னும் மொபைல் அடிமைத்தனங்கள், பைக் அடிமைத்தனங்கள் வேகமாக ஓட்டுறது விடுதலை தாரும் ஆண்டவரே. தோத்திரம். நீண்ட காலமாய் திருமணத்துக்காய் குழந்தை காத்திருப்பவர்கள் அற்புதங்களை செய்யுங்க. தாய் தகப்பனை கண்ணீரை பார்த்து அற்புதத்தை செய்யுங்க. உலகம் இருக்கிற அத்தனை நாடுகள், இந்திய தாய் திருநாடு, அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. தகப்பனே, அனைத்து ஊழியக்காரர்களையும் அனைத்து தேவனுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. நாசரேத் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற, அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தை ஜெபத்தினாலே காணிக்கையாலே தாங்குகிற, அறிமுகப்படுத்துகிற ஒவ்வொரு நல்ல ஊழியங்களை உள்ளங்களை ஆசீர்வதியும். அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் தங்குவதற்கு ஏராளமான இடங்கள் உண்டு. அநேகர் அழைத்து கொண்டு வாரும். கர்த்தாவே, நீர் மாத்திரம் மகிமைப்படும். இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒருபொழுதும் மறவாதே. ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. Hallelujah, hallelujah. God bless you.